Cook With Comali season ஆறுல இந்த வாரம் மீண்டும் ஒரு முறை நம்ம புகழ் Shabana வோட வந்து பாத்தீங்கன்னா பேர் ஆகுறாப்ல. ஸோ இந்த வாரம் பேரிங் எப்படி நடந்தது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ நம்ம கோமாளிகள் அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்டை வந்து செலக்ட் பண்ணி உள்ளார அனுப்புவாங்க. ஸோ இந்த கோமாளிகள் என்ன ஃபுட்டை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்களோ அந்த ஃபுட்டை எந்த குக்கு செலக்ட் பண்றாங்களோ அவங்க ரெண்டு பேரும் தான் பேரிங். அந்த வகையில புகழ் செலக்ட் பண்ண அனுப்புன அந்த ஃபுட் சாப்பாட்டை நம்ம Shabana தான் வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் புகழை வச்சு கண்டென்ட் கொடுக்கணும் இல்லையா? அதுக்காகவே புகழ் வந்த உடனே உன்னோட சாப்பாட்டை செலக்ட் பண்ணுனது வந்து Madhumitha தான், Madhumitha வோட தான் நீ வந்து பேர் ஆயிருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம புகழ் அதிர்ச்சி ஆகுறாப்ல. சரி மாலூட்டி தான் மிஸ் ஆயிடுச்சு, Shabana னாச்சும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்றாப்ல. அதுக்கப்புறம் நம்ம ரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல Madhumitha உங்களுக்கு பேர் இல்ல, இன்னொருத்தவங்க தான் பேரு அப்படின்னு திரும்பி நிக்க சொல்லி மறுபடியும் வேணும்னே புகழை ஏமாத்துறதுக்காக நம்ம லட்சுமி அக்காவை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழை வச்சு பயங்கரமா கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு.